மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இந்த ஷோல்டர் வலி உள்ளவங்களுக்கு பயிற்சி செய்ய போகிறோம். இந்த பயிற்சி வந்து ஷோல்டர் வலி உள்ளவங்களுக்கு சரியாயிடும், இல்லாதவங்களுக்கு எப்பயுமே வராது. இந்த ஷோல்டர் வலி, இந்த விங்ஸ், இந்த தோல் ரக்கை வலி, முக்கியமாக ஷோல்டர் வலி உங்களுக்கு சரியாயிடும். அதே மாதிரி இந்த எல்போ ஜாயிண்ட்டு வலி சரியாயிடும். இது நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும்போது கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்ச உடனே நீங்கள் மாற்றத்தை உணர்வீங்க. நல்லா வலி சரியாயிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். செய்யும்போதே வலிக்குதுன்னு விட்டுடாதீங்க. பாருங்கள், அதாவது உங்களுக்கு முடிஞ்சுதுன்னா புஷ்அப் மாதிரி பண்ணிக்கங்க. அதனால் நமக்கு நல்லா லூப்ரிகேட் ஆகும். இந்த எல்போ ஜாயிண்ட்டுக்கும் லூப்ரிகேட் ஆகும். முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க அப்படியே ஹோல்டு பண்ணுங்கள். செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி முடிஞ்சதுன்னா ஒரு ஐந்து முறையோ அல்லது பத்து முறையோ செஞ்சிங்க. உங்களுக்கு முடியல அப்படின்னாக்கா அப்படியே வந்து ஒரு பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்கள். அதாவது நம்ம உதடு தரையை தொட்டும் தொடாமலும் இருக்கணும். தரையில் போய் தொடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் தூக்கிடணும். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. நம்ம கையை இப்படி வச்சதுனால இதை ஆப்போசிட்டில் இப்படி பண்ணிங்க. பண்ணிக்கினாக்கா நமக்கு ஈக்குவல் ஆகிடும். அப்படியே ஒரு மணிக்கட்டு ரொட்டேட் பண்ணிங்க ஆப்போசிட்.
இப்போ நாம் இப்படி பண்ணதுனால அதுக்கு ஆப்போசிட்டில் இப்படி பண்ணீங்க. தோல் ரெக்கைக்கு விங்ஸுக்கு வலி உங்களுக்கு சுத்தமாக போயிடும். இங்கே வலிக்கும் ஒரு சிலருக்கு, இங்கே வலிக்கும், இங்கே வலிக்கும், எல்லா வலியும் சரியாயிடும். நீங்கள் செய்ய வேண்டியது ஆரம்பத்தில் வலிக்குதுன்னு விட்டுடாதீங்க. ஏன்னா செய்யாமல் செய்யும்போது லைட்டாக உங்களுக்கு வலிக்கிற மாதிரி தெரியும், ஐயோ முடியலன்னு விட்டுடாதீங்க. உங்களுக்கு ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடும். அப்புறம் டெய்லி இன்னும் உங்களுக்கு அரை நிமிஷம் கூட ஆகாது பண்ணிங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.